அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ, அம்மா பஅத். அல்லாஹுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டும். அந்த வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் அருளும் கிருபையும் நேசமும் பாசமும் அனைத்து தூதர்கள் மீதும், குறிப்பாக நமது உயிருக்கும் மேலானவர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், இன்னும் இந்த இஸ்லாத்துக்காக தியாகம் செய்த அனைத்து இமாம்கள், சலஃப்கள், குறிப்பாக இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலோட்டமாக என்று கூறி இந்த சிற்றுரை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்கு முன்பாக குர்ஆனும் விஞ்ஞானம் சொல்லக்கூடிய ஒரு வசனத்துடைய ஆராயத்தில் அதனுடைய விளக்கத்தில் எந்தெந்த சயின்ஸ், எந்தெந்த அறிவியல், எந்தெந்த விஞ்ஞானம் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தெளிவாக ஆதாரத்துடன் பார்த்தோம். இன்றும் அதே தொடர்ச்சியாக சூரத்துல் பக்ராவில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இன்று சில அறிவியல்கள், சில விஞ்ஞானம் அதை உண்மைப்படுத்துகிறது. பார்க்க போனால் ஒவ்வொரு அருட்கொடையும் ஒவ்வொரு வசனமும் மிகப்பெரிய ஒரு அருட்கொடை தான். அதனால்தான் குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனங்களுக்கு அரபியில் என்ன சொல்லுவாங்க? ஆயத்துன். ஆயத்துனுக்கு அப்படி என்ன அர்த்தம்னா அத்தாட்சிகள். அப்போது குர்ஆனுடைய இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனமும் ஒரு அத்தாட்சி, அது இறைவனால் இறக்கப்பட்ட ஒரு அத்தாட்சி. அப்போ அது ஒரு அதிசயம், இது இறைவனால் தவிர வேறு யாராலையும் கொண்டு வர முடியாது, அது ஒரு அதிசயம். அப்போ இன்று விஞ்ஞானம் இவ்வளோ வளர்ச்சி அடைந்திருக்கு என்று சொன்னால் அவர்களால் முடிந்த அளவுக்கு ஒரு சில வசனங்களுடைய ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இந்த உலகத்திற்கு உண்மையாக காட்டப்படுகிறது. ஆனால் பல விஷயங்கள் குர்ஆனில் இருக்கிறது, அதை இன்னும் அவர்களால் ஆராய்த்து கண்டுபிடிக்க முடியவில்லை, அது இன்னும் தொடரும். அதனால்தான் குர்ஆனுடைய கல்வி எப்போதும் தீராத ஒரு கல்வி, குர்ஆனுடைய ஒரு அறிவு எப்போதும் முடியாத ஒரு அறிவு. அப்போ விஞ்ஞானம் அடுத்த வசனத்தில் பார்க்கும் பொழுது விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பார்த்துவிட்டு, உதாரணத்துக்கு சூரத்துல் பக்ராவில் இருக்கக்கூடிய ஒரு வசனம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளத்தை பற்றி, உள்ளம் எவ்வளவு கடினமாக இருக்கிறது, சும்ம கசத் குலூபுக்கும் மின் பஅதி கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்து கஸ்வ, அவர்களுடைய உள்ளம் எவ்வளவு கடுமையாகிவிட்டது என்று பாருங்கள். ஒரு காரை ஒரு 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 கல்லில் அல்லாஹுடைய பயத்தால் அதிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்துடும். கல் எவ்வளவு கடினமாக இருக்கும், ஆனால் மிய்யஹபித்துமின் ஹஷ்யத்தில்லா, அல்லாஹுடைய பயத்தோடு அந்த கல்லிலிருந்து தண்ணீர் வந்துவிடும். ஆனால் அவர்களுடைய உள்ளத்தில் இந்த விஷயம் நுழைய மாட்டேங்குது அப்படின்னு அல்லாஹ் அவ்வளோ ஒரு உதாரணமாக புரிய வைக்கின்றான். அப்போ இன்னைக்கு விஞ்ஞானம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் பல இடங்களில் குற்றாலத்தில் போகும்பொழுது, மலைப்பகுதியில் போகும் பொழுது, சிலர் பார்க்கும் பொழுது சாதாரணமாக அவர்களாகவே வீடியோ எடுத்து போட்டு யூடியூப்பில் போடுவாங்க. அப்போ இந்த மாதிரி விஞ்ஞானமும் சேர்த்து பல நபர்கள் இதை சாதாரணமாக அவர்கள் பார்க்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கிறது. கல்லிலிருந்து தண்ணீர் வருகிறது. கல் எவ்வளவு கடினமாக இருக்கும், ஆனால் அதற்கு எப்படி தண்ணீர் வரும், அதிலிருந்து எப்படி தண்ணீர் ஊற்றும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், இது அல்லாஹுடைய அத்தாட்சி, இது அல்லாஹ் நினைத்தால் இது நடக்கும். அப்போ இன்னைக்கு நாசா சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஞ்ஞானி அவர்களுடைய கூட்டமும் இதை தான் சொல்லுகிறது. இன்னும் பைபிளிலும் இதே தான் இருக்கிறது. அதே போனால் குர்ஆனுடைய ஒரு வசனம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி தான் ஒரு அத்தாட்சியை, ஒரு அற்புதத்தை கொடுத்தான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அப்போ குர்ஆன் 1400 வருடங்களுக்கு முன்பாக வந்த ஒரு இந்த இறை வேதம் அதற்கு முன்பாக நடந்த ஒரு விஷயத்தையும் சொல்லுகிறது. அதற்கு பிறகு மக்கள் பார்க்கக்கூடிய இந்த சாதாரண விஷயங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அந்த பாலைவனத்தில் இருக்கக்கூடிய அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன தெரியும், இந்த கல்லிலிருந்து, அந்த மண்ணிலிருந்து, இந்த கல்லிலிருந்து தண்ணீர் வரும் அப்படின்னு. அப்போ இது இறைவனுடைய வார்த்தை என்று இதுவும் ஒரு அத்தாட்சி. அதே போன்று இன்னொரு வசனத்தில் இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், சும்மா யுஹர்ரிஃபூனஹு மின் பஅதி மா அக்கலூஹு வஹும் யஅலமூன். அந்த யூதர்கள், அந்த கிறிஸ்தவர்கள் இந்த வேதத்தை, இந்த தௌராத்தை, இந்த இஞ்சிலை அவர்கள் மாற்றிவிட்டார்கள். இது இன்னைக்கு நிறைய யூதர்கள், யூதராக இருக்கக்கூடிய பெரிய பெரிய அவர்களுடைய அறிஞர்கள் அவர்களாகவே இது வந்து உண்மைப்படுத்த சொல்லுகிறார்கள். உதாரணத்திற்கு பார்க்க போனால் ஒரு 400 வருடங்கள் 500 வருடங்களுக்கு முன்பாக பாருச் ஸ்பெனிசோ சொல்லக்கூடிய 1677வது வருடத்தில் இறந்த ஒரு கிறிஸ்தவ ஒரு மதகுரு, அவர் ஒரு யூதர மதகுரு, அவர் சொல்லுகிறார், ஆமாம், குர்ஆன் இது பைபிள் சொல்லக்கூடிய இந்த தௌராத்து சொல்லக்கூடிய இந்த இரண்டு வேதங்களும் ஆரம்பத்தில் எப்படி இருந்ததோ அதற்கு பிறகு இது மாற்றப்பட்டது, நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ச்சியாக அம்பேர்டோ கேசிட்டோ சொல்லக்கூடிய 1951 அவரும் இந்த பைபிளில் ரீசர்ச் பண்ணும்போது, ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது அவரும் சொல்கிறார், ஆரம்பத்தில் எப்படி பைபிள் இருந்ததோ அதற்கு பிறகு அது மாற்றப்பட்டது, நிறைய விஷயங்கள் புகுத்தப்பட்டது. அதே போன்று ரிச்சர்ட் எலியோட் ஃப்ரெண்ட்மேன் சொல்லக்கூடிய 1946 அவர் பிறந்திருக்காரு. ஆனால் அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார். 1946 பிறந்தவர். இன்னொரு அவர் உயிரோடு இருந்து இவர் ஒரு யூதராக இல்லை, ஆனால் யூதர் மத அந்த அந்த மதங்களுடைய அவர்களுடைய புத்தகத்தை ஆராய்ச்சி அவர்கள் செய்யக்கூடிய அந்த அறிவியலில் அவர்களுடைய ஆராய்ச்சியில் அவர்களுடைய ரிசர்ச்சில் என்ன வெளியே வருது அப்படின்னு சொன்னால், ஆமாம், ஆரம்பத்தில் எப்படி இந்த பைபிள் இருந்ததோ அதற்கு பிறகு நிறைய மாற்றங்கள் வந்திருக்கிறது. அப்போ முஹம்மது நபி அவர் இதற்காக எந்த இடத்திலிருந்து வெளியே செல்லவில்லை, எந்த மதகுரையும் பார்த்து இதை பற்றி பேசவில்லை. அப்போ அவருக்கு எப்படி தெரியும் இதற்கு முன்னாலும் இந்த வேதம் இப்படி மாற்றப்பட்டது? அவருடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே இது மாற்றப்பட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு வரக்கூடிய காலகட்டத்தில் எவ்வளோ மாற்றப்பட்டிருக்கும். அதை பற்றி நிறைய விஷயங்கள் பாட்டி டி ஏமன் சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு டாக்டர் அவரும் இதை பற்றி தான் சொல்லுகிறார். குர்ஆனில் பார்க்கும் பொழுது ஒரு வசனம் இருக்கிறது, இந்த பைபிளை மாற்றி விட்டார்கள், ஆனால் இதை நான் நம்பவில்லை, ஆனால் ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுதுதான் எனக்கு தெரிய வருகிறது இது உண்மை. அதனால்தான் இன்றைக்கும் இன்னொரு வீடியோ இருக்கும், அதையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் தொடர்ச்சியில் வரும். என்ன அப்படின்னு சொன்னால், 1400 வருடங்களுக்கு முன்பாக இறங்கிய குர்ஆன், 1000 வருடங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய குர்ஆன், 800 வருடம், 600 வருடம், 400 வருடம் இப்போது இருக்கக்கூடிய அச்சடித்த இந்த குர்ஆனிலும் எந்த விதமான மாற்றமும் கிடையாமல் அதே வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை படித்தார்களோ இன்று வரை அந்த வார்த்தை மாறாமல் இருக்கிறது. ஆனால் அவர் இந்த பைபிளை எடுத்து காட்டும் பொழுது ஒவ்வொரு நூற்றாண்டில் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை பற்றி அவர் சொல்லுகிறார். இந்த இந்த விஷயங்கள் அதிகமாயிடுச்சு, இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் மாற்றப்பட்டது. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை பொய் அல்ல. வமா அஸ்தகு மினல்லாஹி ஹதீஸா, அல்லாஹ்வை விட உண்மையாளர் பேச்சில் யாராக இருக்க முடியும்? அப்போ அல்லாஹ்வுடைய வார்த்தை தான் இந்த திருக்குர்ஆன். இந்த திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனம் நாங்கள் கண்டிப்பாக ஆராய்த்து பார்த்தால் நமக்கு தெரியும் இதுதான் உண்மை, இதுதான் இறைவனுடைய வார்த்தை. அதனால் இந்த குர்ஆனை போல யாராலையும் கொண்டு வர முடியாது என்று சொல்லி அல்லாஹ்வை சேலஞ்சு போடுகின்றான், அல்லாஹ்வை சவால் விடுகின்றான். அப்போ இந்த விஷயங்கள் நாமும் படித்து ஆராய்ச்சி செய்து இந்த மாதிரி நிறைய மதகுருகள் இருக்கிறார்கள் கிறிஸ்தவர்களில். சொல்லப்போனால் பாட் டி ஏஹமான் சொன்னது போல இஸ்ராயல் ஃபென்கிலிஸ்டைன் அவர், Yuval Noah Harari, James Kugelman, Joel Baden, இந்த மாதிரி பல அவர்களுடைய யூதர்கள் சொல்லுகிறார்கள், யூதர்களுடைய தலைவர்கள், அந்த மதகுருக்கள் சொல்லுகிறார்கள், கண்டிப்பாக இந்த பைபிள் இப்போ இருக்கக்கூடிய பைபிள் இதற்கு முன்பாக இப்படி இல்லை, நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டது. அப்போ அல்லாஹ் சூரத்துல் பக்ராவில் சொல்லக்கூடிய வசனம் இது உண்மையாக தான் இருக்கிறது. அப்போ ரசூல்லா அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் எப்படி ரசூல்லா அவர்கள் சொல்ல முடியும்? அப்போ ரசூல்லா அவர்களுக்கு சொல்லப்பட்டது, முஹம்மது நபிக்கு சொல்லப்பட்டது யார் சொன்னான்? அதுதான் அல்லாஹ். அப்போ இறைவனுடைய வார்த்தை எப்போதும் பொய்யாகாது. அவன் சொல்லக்கூடிய வார்த்தை எப்போதும் உண்மையாக தான் இருக்கும். அவன் தன்னுடைய வார்த்தையிலிருந்து வாக்கிலிருந்து மாறவும் மாட்டான். இப்போ இந்த விஷயத்தை கவனத்தில் கொண்டு இந்த மாதிரி நிறைய அத்தாட்சிகள், இது மாதிரி ஒவ்வொரு வசனத்தை எடுத்து தான் நான் சொல்லுகின்றேன். இது ஒரு தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் போகும். அப்போ மலை பற்றி, வானங்களை பற்றி, பூமியை பற்றி, இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் ஆராய்ச்சி செய்து அது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மாடர்ன் சயின்ஸில் இன்றைக்கி வரக்கூடிய விஞ்ஞானிகள் இதை எப்படி உண்மைப்படுத்த சொல்கிறார் என்று சொல்லி எல்லா விஷயமும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக பார்ப்போம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் இந்த குர்ஆனை படித்து ஆராய்ச்சி செய்து இதை உள்வாங்கி இதனை தன்னுடைய வாழ்க்கையில் அமல்படுத்துவதற்காக முழுமையாக நம்பிக்கை கொள்வதற்காக இறைவன் நம் அனைவருக்கும் அதற்கான பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. ஆமீன். وأقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته.